அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் அருளிச் செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் ஒரு பதிகமாகும். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் வரைந்துள்ள உரை விளக்கம். பாடல் எண் 2க்கு. பாடல் எண் 2. குலவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாதகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவு ஆனந்தம் விளங்க அலகுறாது ஒழியாது அது அதில் விளங்கும் அருட்பெருஞ்சோதியன் அரசே. எங்கும் நிறைந்து விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருள் அரசை போற்றி பரவுகிறார். எல்லா அண்டங்களிலும், அதாவது எல்லா உலகங்களிலும், அங்கு இருக்கும் பிண்டங்களிலும், அதாவது உயிர் உடம்புகளிலும் அருட்பெரும் ஜோதியின் அருள் அரசு சிறிதும் முறை தவறாமல் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அந்த எல்லா உலகங்களில் நாம் காணுகின்ற இந்த உலகம் மிக மிகச் சிறு பகுதியே ஆகும். இந்த உலகத்தைப் போலவே வானவெளியில் இன்னும் பல கோடிக்கணக்கான அண்டங்களும் நில உலகங்களும் இருக்கின்றன. அவற்றில் பிண்டங்களாகிய உயிர் உடம்புகளும் கோடிக்கணக்கில் இருக்கின்றன. இன்னும் பல பொருள்களும் இருக்கின்றன. அந்த உயிர் உடம்புகளிலும் பொருள்களிலும் உள்ளும் புறமும் நிறைந்து அந்தந்த பொருள்களாகவே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கின்றார். அவைகளுக்கு அருள் விளக்கம் தருகிறார். இதையெல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் செய்து வருவதன் நோக்கம் உயிர்குலத்துக்கு மெய்யறிவு இன்பம், அதாவது சச்சிதானந்த அனுபவம் வெளிப்பட்டு விளங்குவதற்குத்தான். உயிர்குலத்துக்கு இந்த அனுபவம் வெளிப்பட்டு விளங்குவதற்காகத்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எல்லா உலகங்களிலும் அருள்மயமாய் இருக்கிறார் என்பதை வள்ளலார் அனுபவமாலையிலும் தெளிவாகச் சொல்கிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.